Tamil Nadu வணிகர் சங்கங்களின் பேரவை கோவை மாவட்டத்தின் சார்பாக கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இந்த பேரியக்கத்தை வணிகர் சங்கங்களின் பேரவை தலைவர் சுதேசி நாயகன் கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த அமைப்பை அங்கங்கே வேறுபட்டு கடந்த கிடந்த நேரத்தில் அனைத்து வணிகர்களையும் ஒன்றிணைத்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை என்ற பெயரை சூட்டி வேறுபட்டு தனித்தனியாக இருந்த வணிகர் சங்கங்களை இணைத்து சிறப்பான முறையிலே அவருடைய தலைமையிலே இந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக அவருடைய தலைமையிலே இந்த வணிகர் சங்க பேரவை சீரும் சிறப்பாக தமிழகம் முழுவதுமே வெற்றி நடை போட்டுக் கொண்டிருந்தது. கடந்த வருடம் இருபத்தி நாலாவது ஆண்டு நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மே ஐந்து வருட வருடம் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலே நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கும். அதே நேரத்தில் கடந்த இருபத்தி நாலாவது வருடம் நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு கோவையிலே மாணிக்கம் தலைமையிலும், அதே போன்று நமது சுதேசி நாயகன் அவர்களுடைய மைந்தர், மூத்த மைந்தர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பிலையும் இந்த மாநாடு சிறப்பான முறையில் நடைபெற்றது. அந்த நேரத்தில் மாநில தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த காரணத்தால் மாநாட்டில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகிறது. அப்படிப்பட்ட நேரத்திலும் கூட இந்த மாநாட்டை தமிழகத்தில் இருந்து அனைத்து வணிகர்களும் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை சிறப்பித்தார்கள். அதற்கு பிறகு மாநில தலைவர் வெள்ளையன் அவர்கள் மறைந்த பிறகு இந்த சங்கமாகனது இரண்டாக பிரிக்கப்பட்டு விட்டது. சில நண்பர்களுடைய சூ சூசத்தின் காரணமாக மாநில தலைவர் வெள்ளையன் அவர்களுடைய அரும்பாடுபட்டு இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருந்த வேளையிலே மறைந்த பிறகு இரண்டாக உடைக்கப்பட்டது. அதன் பிறகு எங்களது தலைமை டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் இந்த மாநில பொறுப்பை ஏற்று அந்த சங்கத்தை அமைப்பை சீ சிறப்பாக நடந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தார். மேலும் கடந்த ஒன்பதாம் தேதி திருச்சியில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. மரியாதைக்குரிய முன்னாள் பொதுச் செயலாளர் தேவராஜ் அவர்களுடைய முன்னிலையிலும் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களுடைய முன்னிலையிலும் இந்த ஆலோசனை கூட்டமும் பொதுக்குழு கூட்டமும் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவராக மீண்டும் மரியாதைக்குரிய டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதே போன்று கோவை மாவட்டத்திலே எனது மா எனது தலைவர் மாநில தலைவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக என்னை மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டு இங்கே ஒரு சிறப்பான முறையிலே இந்த மாவட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதன் பிறகு கடந்த ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டத்திலே மீண்டும் என்னை கோவை மாவட்ட தலைவராகவும் கொங்கு மண்டல தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதே நேரத்தில் பொதுச் செயலாளராக செந்தில்குமார் அவர்களையும் மாவட்ட பொருளாளராக வி ராசு அவர்களையும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதே போன்று மாநில அளவிலே டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களை மாநில தலைவராகவும் புதிய பொதுச் செயலாளராக கிச்சான் ரமேஷ் அவர்களையும் மரியாதைக்குரிய ஹரிகிருஷ்ணன் அவர்களையும் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மரியாதைக்குரிய டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்களுக்கு இப்பொழுது டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக கோவை மாவட்டத்தின் சார்பாக அவருக்கு பாராட்டுதலும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இந்த சிறப்பான ஒரு அமைப்பை இன்னும் வலுப்படுத்த வேண்டும். ஆங்காங்கே இருக்கின்ற நம்மை நம்மை விட்டு சென்ற வணிகர்களையும் வணிகர் சங்கங்களையும் ஒன்றிணைந்து சிறப்பான முறையிலே செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது மட்டுமல்லாமல், அதே நேரத்தில் இந்த அமைப்பானது இன்னும் நூறாண்டு காலம் சிறப்பான முறையிலே விளங்க வேண்டும் என்று வாழ்த்தோடு வாழ்த்து கோவை மாவட்டத்தின் சார்பாகவும், கோவை மாநகர வணிகர் சங்கத்தின் சார்பாகவும், கோவை கணபதி வணிகர் சங்கத்தின் சார்பாகவும், ரத்தனபுரி வணிகர் சங்கத்தின் சார்பாகவும், கோவை காந்திபுரம் வணிகர் சங்கத்தின் சார்பாகவும், எங்களை சார்ந்த கிளைச்சங்க அனைத்து கிளைச்சங்கத்தின் சார்பாக இந்த அனைவரையும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோவை மாவட்டம் சுதேசி நாயகன் வெள்ளையவன் ஐயா அவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தலைவர் டைமண்ட் ராஜா அவர்களுக்கு இந்த மாபெரும் டாக்டர் பட்டம் வழங்கியதில் எண்ணற்ற மகிழ்ச்சி. கோவை மாவட்டத்தின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் அவருக்கு பல நல்ல முன்னேற்றங்களை காண அவரோடு செயல்பட்டு செயல்படுவோம் என்று கோவை மாவட்டம் சார்பாக மாவட்ட தலைவர் மாணிக்கம் அவர்கள் சார்பாகவும் காந்திபுரம் பகுதி தலைவர் முருகேசன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சங்கம் பேரவையின் மாநில தலைவர் திரு டைமண்ட் ராஜா அவர்களுக்கு மதுரை ஆக்ஸ்பா பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது அவர்களுக்கு தமிழ் கோவை மாநகர வணிகர் சங்கம் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரவையின் செயலாளராக கிச்சா ரமேஷ் அவர்களுக்கு கோவை மாநகர வணிகர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக கடந்த ஒன்பதாம் தேதி திருச்சியிலே மாநில பொதுக்குழு கூட்டமும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டமும் சிறப்பாக நடைபெற்றது. அதற்காக கோவையிலிருந்து அதிகளவான உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் சென்றிருந்தோம். அது சமயம் டைமண்ட் வெள்ளையன் டைமண்ட் ராஜா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழ்நாடு வணிகர் பேரவை மேலும் சிறப்பாக சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என்று கேட்டு, புதியதாக தலைமையேற்றிருக்கக்கூடிய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிற கிச்சார் ரமேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய கோவை மாவட்டத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணிகர் சங்கம் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த நம்ம வணிகர் உடன் பிறப்புகளே, அவரோட வணிகர் பொதுமக்களும் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த நமது தலைவர் மாணிக்கண்ணன் அவர்களும் பொருளாளர், செயலாளர், அமைப்பாளர் அனைத்தும் சார்பாகவும் நமது கிளை மாணிக்க தலைவர் மாணிக்கம் அவர்கள் சார்பாக கணபதி கிளை உருவாகி இப்பொழுது இரண்டாம் ஆண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறது. அது சார்பாக நாங்கள் நம் மாநில தலைவருக்கும் மா கிச்சான் ரமேஷ் கிச்சான் ரமேஷ் அவர்களுக்கும்
கோவை மாவட்டத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு வணிக சங்கங்கள் பேரவாக பேரவை சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.